எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. லாஸ்ட் ஜூலை அஞ்சாம் தேதி என்னோட பெரிய பொண்ணுக்கு தேர்ட்டீன்த்து பர்த்டே முடிஞ்சதுங்க. பர்த்டே அப்படின்னா வீட்டில் நான் கேக் பண்ணுவேன், அதோடு அவ்வளோதான். தேர்ட்டீன்த்து பர்த்டே அப்படின்றதுனால கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கட்டும்னு இப்போ ஹாலிடே தான் அவங்களுக்கு, ஆனுவல் ஹாலிடே. மூவிக்கு புக் பண்ணியிருந்தோம். படம் வந்து குழந்தைங்களுக்குரிய படம். படம் பார்த்து முடிச்சுட்டு அவங்க வந்து சரியான கொரியன் ஃபேனுங்க. அதனால கொரியன் ரெஸ்டாரண்ட்டுக்கு ஆல்ரெடி நம்ம முன்னாடியே டேபிள் வந்து புக் பண்ணியிருந்தோம். அங்கே தான் வந்திருக்கோம். இப்போ படம் பார்த்து முடிச்சுட்டு அங்கே வந்து எடுத்த உடனே சாலட் இருந்தது. பார்பிக்யூ அப்படின்னாலே நல்ல விதவிதமான ஃபுட்டு வந்து இருக்கும். இது வந்து கிமிச்சி. பார்க்கும்போதே ரொம்ப ரெட் கலர் இருந்ததுனால ட்ரை பண்ணலை நான். இந்த சைடில் நம்மளுக்கு பாப்கார்ன் சிக்கன் ரொம்பவே கிறிஸ்பியாக இருந்தது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது இந்த பாப்கார்ன் சிக்கன். பாப்கார்ன் சிக்கனுக்கு அப்புறம் என்னோடய குட்டி பொண்ணுக்கு வந்து இந்த ஆனியன் ரிங்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனியன் ரிங்ஸும் ரொம்பவே கிறிஸ்பியாக அவ்வளோ இதாக இருந்தது. அடுத்து வந்து சிக்கன் நெம்ஸ் இருந்தது. எல்லாமே மோஸ்ட்லி சிக்கன்லேயே இருந்தது. இது வந்து இந்த டெண்டரி சிக்கன் ரொம்ப ஜூஸியாக ரொம்பவே அருமையாக இருந்ததுங்க. நல்லா ஸ்பைஸியாகவும் இல்லாமல் அதே இதில் ஸ்பைஸ்லெஸ்ஸும் இல்லாமல் சூப்பராக இருந்தது. இந்த சைடில் ஃபுல்லுமே மீட் எல்லாமே நம்மளுக்கு சிக்கன், அதே போல் மஷ்ரூம், ப்ரான் எல்லாமே நான் வேக வைக்காமல் பச்சையாக வச்சுருக்காங்க. அதை நம்ம வேணும் அப்படின்னா பார்பிக்யூ பண்ணிக்கிறலாம் கிரில்லில். ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரைட் ரைஸ் மாதிரி எக் முட்டை, அது கூட பச்சை பட்டாணி கொஞ்சமாக கேரட் போட்டு ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. அது சாப்பிட்றதுக்கும் ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்த ஸ்டார்டர் எல்லாத்தையும் வச்சு சாப்பிட்டுட்டு நம்ம பார்த்த முன்னாடி பார்த்த அந்த மஷ்ரூம் சிக்கன் எல்லாத்தையும் இங்கே கிரில்லில் வந்து வச்சாச்சு. நமக்கு பார்பிக்யூ நிறையா பேர் போயிருந்தீங்க அப்படின்னா தெரிஞ்சிருக்கும். நான் இதுக்கு முன்னாடி ஹைதராபாத்தில் தான் பார்பிக்யூ போயிருக்கேன். அதுக்கப்புறம் போனதில்லை. செம பா ஹைதராபாத் பார்பிக்யூவே ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி போனதுன்னு வச்சுக்கோங்க. பயங்கரமாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டான். அதுக்கப்புறம் இப்போ தான் போகிறோம். இது வந்து ஃபிஷ்ஷுங்க, மீன் தான் அப்படியே ஒட்டிக்கிச்சு. ஆயில் ஏதாவது இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் போல். இது வேகிறதுக்கு தான் ரொம்ப நேரம் எடுத்துச்சு. சாஸ் வந்து நம்ம நிறைய வகையான சாஸ் வச்சுருந்தாங்க. ரெட் சில்லி சாஸ் தான் நான் எடுத்துக்கிட்டேன். தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. இது மட்டும் பார்த்திங்கன்னா வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்தது, நல்லா ஒட்டிக்கிட்டு. இப்போ நம்ம இந்த இது எல்லாம் எப்படி இருக்குதுன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பிக்கும் போது அவ்வளோ கிறிஸ்பியாக அவ்வளோ நல்லா இருந்தது. உள்ளே வந்து வெஜிடபிளோட மெயின் கோர்ஸுக்கு வந்து நம்மளுக்கு கொரியன் அப்படின்னாலே நூடுல்ஸ் தான். நூடுல்ஸ் வந்து நான் வந்து சொல்லணுன்ற அவசியமே இல்லை. செம்ம டெம்டிங்காக அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. பார்க்கும்போதே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நான் கூட இதை பார்த்த உடனே நிறைய சாசஸாக தெரியுது, நல்லா இருக்காதோ என்னவோ அப்படின்னு நினச்சி தாங்க எடுத்து வச்சேன். ஆனால் இது வந்து ரொம்ப மைல்டாக அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக, எப்படி தான் இப்படி பண்ணுறாங்கன்னே தெரில. நம்ம வீட்டில் பண்ணும்போதெல்லாம் அப்படி வர மாட்டேங்குது. அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஒரு வழியாக நம்ம பார்பிக்யூவில் வச்சது எல்லாம் அங்கே வெந்துருச்சு. எடுத்து சாப்பிட்டு பார்த்தாச்சு. உப்பு எதுவுமே இருக்காது. நம்ம சைடில் இருக்க சாஸ் வச்சே தொட்டு சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் வந்து ப்ரான் எடுத்துகிட்டு வந்து வச்சோங்க. ப்ரான் வச்சுட்டு அதையும் சாப்பிட்டாச்சு. டெசர்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா லிச்சி இருந்தது. லிச்சியை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. லிச்சி வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பழத்தில் ஒன்று, ஒரு வகையான பழம் லிச்சி. இந்த சைடில் இருக்கிறத வந்து எல்லோ கலரில் இருக்கிறது நான் மாம்பழம்னு நினச்சேன். ஆனால் அது வந்து ஆப்ரிக்காட்டு தாங்க நம்மளுக்கு வச்சுருக்காங்க. லிச்சி ஆப்ரிக்காட் ரெண்டையும் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டாச்சு. வயிற்றுல தான் சுத்தமாக இடமே இல்லை. தர்பூசணியும் இருந்தது. ஐஸ்கிரீம் வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா வெனிலா ஐஸ்கிரீம், ஸ்ட்ராபெரி, அப்புறம் சாக்லேட்டு, பிஸ்தாஸ், மேங்கோ ஐஸ்கிரீம் இதெல்லாம் இருந்தது. வெனிலா ஐஸ்கிரீம் கொஞ்சமாக வச்சு சாப்பிட்டாச்சு. சா செம ஃபில்லிங்காக இருந்தது. வயிறு வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இதாக இருந்தது. இதுக்கு முன்னாடி கூட சைனீஸ் ரெஸ்டாரண்ட் இதே போலயே நான் போயிருந்த வீடியோவும் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க கட்டாயம் பார்த்து அந்த வீடியோவும் என்ஜாய் பண்ணுங்கள். இந்த சைடில் பார்த்தோன்னா டெசர்ட்டுக்கு வந்து கேக் வகைகள் நிறைய வச்சுருந்தாங்க. பைனாப்பிள் கேக்கில் இருந்து இஞ்சி மிட்டாய், அதே போல் எள்ளுலே பண்ண ஒரு மிட்டாய், சாக்லேட்டு, கடலை மிட்டாயில் எள்ளு மிட்டாய் எல்லாம் வச்சு எல்லாம் சாப்பிட்டு நாங்கள் வந்து அங்கேருந்து கிளம்பியாச்சு. இந்த பிளேஸ் பார்த்தோம் அப்படின்னா பிளேஸ் பெல்கூர்னு சொல்லுவாங்க. செம சூப்பராக இருக்கும். சைடில் வந்து ஏதோ ப்ரொடெக்ஷன் நடக்குது. லியோனில் வந்து அடிக்கடி இந்த மாதிரி வந்து நடக்கும். அது வந்து ரொம்ப சகஜமான ஒன்று தான். வானம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு பிரகாசமாக, அவ்வளோ ஒரு சிலு சிலுன்னு காத்தோட்டத்தோடு இருக்குது. காலையில் நம்மளுக்கு லைட்டாக மழை பெஞ்சது, கொடை கூட எடுத்துகிட்டு வந்துருந்தோம். ஆனால் மதியத்துக்கு மேலே வெதர் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப வெயிலும் இல்லாமல், ரொம்ப வந்து குளிரும் இல்லாமல் ப்ளசண்ட்டாக இருந்தது. நம்ம இப்போ நிக் வந்திருக்க ஏரியா வந்து பெராஷ் தான். ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். நாங்கள் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இங்கே தான் குடியிருந்தோம். ரொம்ப ரொம்ப அருமையான ஏரியா இந்த ஏரியா. ஒரே ஒரு புக்கு, அப்படி இல்லை அப்படின்னா ஒரு தண்ணி பாட்டிலோடு எடுத்துகிட்டு வந்து இப்படி உக்காந்தோம் அப்படின்னா நேரம் போகிறதே தெரியாது. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நல்லா சிலு சிலுன்னு காத்தோட்டத்தோட.
எந்த சைடு திரும்பினாலும் நம்மளுக்கு நிறைய குட்டி குட்டி செடிங்களாக இருக்குங்க. சைடில் வந்து நம்ம குழந்தைங்கள கூப்பிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த ஒரே ஒரு ரைடு இருக்கும், அதில் விளையாட வச்சும் நம்ம கூட்டிகிட்டு போகலாம். எனக்கு இன்னுமே ஞாபகமாக இருக்கு ஞாபகம் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் என்னோட குட் ரெண்டாவது பொண்ணை நான் இங்கே தான் கூட்டிகிட்டு வருவேன். ஸ்டா ஸ்ட்ராலரில் வச்சு ரொம்ப ரொம்ப அதெல்லாம் மறக்கவே முடியாத நாட்கள். இந்த சைடில் வந்து ப ரோஸ் வந்து ரெண்டு சைடும் ஊட்டியில் இருக்கிற மாதிரியே இருந்தது. ரெண்டு சைடும் ரோஸ் வந்து அவ்வளோ சூப்பராக பூத்து குலுங்கியிருக்கு. இது வந்து அடுக்கு ரோஸு. ஆனால் இங்கே இருக்கிற எவ்வளோ பூக்கள் இருந்தாலுமே யாருமே அந்த பூக்களை பறிக்கவும் மாட்டாங்க. பூக்கள் எல்லாம் உதிர்ந்து கீழே தான் விழுகும். நல்ல அருமையாக இருந்தது ரோஸ் வந்து ரெண்டு சைடும் நடக்கிறதுக்கு அவ்வளோ வந்து சந்தோஷமாக இருந்தது. எல்லோ கலர், பிங்க் கலர், அதே போல் ரெட் கலர் ரோஸும் நிறைய இருந்தது இந்த சைடில், நம்மளுக்கு லெஃப்ட் சைடில். நம்ம இப்போ போகிறது வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம ட்ராம் எடுத்துருந்துருக்கலாம். ஆனால் ரொம்ப ஹெவியாகவே சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு அங்கேருந்து ஒரு இருபது நிமிஷம் நடந்துட்டோம். இப்போ நம்ம இருக்கிறது வந்திருக்கிற இடம் வந்து கான்ஃப்ளூயன்ஸ் மால் தான். கான்ஃப்ளூ இங்கே வந்து மொத்தம் ரெண்டே மால் தான் இருக்குது. இந்த கான்ஃப்ளூயன்ஸ் மாலுக்கு வந்திருக்கோம். இங்கே குழந்தைங்களுக்கு வந்து விளையாடுறதுக்கு நிறைய வந்து கேம்ஸ் இருக்கும். ஆனால் ஒரே பிளேஸ்னு வச்சுக்கோங்க, இதை விட்டால் வேறு எங்கேயும் இருக்காது. டிக்கெட் வந்து நம்ம பிவிஆர் சென்னை பிவிஆர் மால் மாதிரி தான். முன்னாடியே நம்ம வந்து டிக்கெட் எல்லாம் எடுத்துகிட்டு அதுக்குரிய டிக்கெட்டுக்குரிய இதை மட்டும் நம்ம விளையாண்டுட்டு அடுத்து வேணும் அப்படின்னா நம்ம கார்ட்லேயே ரீசார்ஜ் பண்ணிக்கிடலாம். அவ்வளோதான். செம சூப்பராக இருந்தது. ரெண்டு பேரும் நல்லா என்ஜாய் பண்ணி விளையாண்டாங்க. அவங்க மட்டும் கிடையாது, பெரியவங்க வந்தாலுமே அவங்களுமே நல்லா என்ஜாய் பண்ணி விளையாடலாம். நல்லா மியூசிக்கோட பயங்கரமாக சவுண்டோட நான் பார்க்குறதுக்கே அவ்வளோ வந்து ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். நல்லா இந்த ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப்பில் என்றைக்காவது ஒரு நாள் நம்ம இப்படி வெளியில் வந்து இது பண்ணும்போது நம்மளுக்கே மைண்டுக்கு வந்து ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். இந்த கேம் வந்து ஷூட்டிங் கேம் தான் விளையாண்டுட்டு இருக்காங்க. இந்த கேம் விளையாண்டு முடிச்சுட்டு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பைக் ரைடு இந்த சைடில் விளையா குழந்தைங்க எல்லாருமே விளையாடுறாங்க. இது எல்லாம் விளையாண்டு முடிச்சுட்டு அடுத்த கேம் வந்து என்னோடய ரெண்டு பொண்ணுங்களும் இந்த மாதிரி ஒரு மியூசிக் போட்டுடுறாங்க. போட்டுட்டு காலை வந்து அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக மாற்றி மாற்றி வைக்கணும். இந்த கேம் ரொம்பவே நல்லா இருந்தது. கரெக்டான பாயிண்டில் வந்து காலை வந்து வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பாயிண்ட்ஸு. ஸோ இந்த கேமே விளையாண்டு முடிச்சுட்டு அதுக்கு அடுத்த கேம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம கண்ணில் வந்து இந்த மாதிரி பிவிஆர் இது மாதிரி மாட்டி விட்டுட்டு மேலே சப்வே, மோஸ்ட்லி இது வந்து சப்வே சர்ஃப் கேம் மாதிரி தான் இருக்கும். அவங்களே அந்த மேலே தெரிகிற நான் தலைக்கு மேலே தெரிகிற அந்த ஸ்க்ரீனில் அவங்க அப்படியே லைவாக போகிற மாதிரியே இருக்கும். நான் இது வரைக்கும் போனதில்லை. பக்கத்தில் உட்காந்துருக்க அந்த ஒரு சின்ன பொண்ணு பாவம், அவங்களுக்கு தான் ரொம்ப பயந்துட்டாங்க. கத்தி ஊரை கூட்டிட்டாங்க. செம்ம சவுண்டாக இருந்தது. கூட இருக்கிற அக்காவையும் பிடிச்சிக்கிட்டு பயங்கரமான ரகளை பண்ணி கலாட்டாவே பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த கேமெல்லாம் முடிச்சுட்டு அடுத்த கேம் என்ன அப்படின்னா, இது வந்து சென்னையில் இருக்குன்னு நினைக்கிறேன். மேலே வரைக்கும் டாப் வரைக்கும் போயிட்டு இதுவும் நம்ம பார்த்த மொதல் கேம் மாதிரி தான். சைடில் வந்து நம்மளுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற இதில் வந்து எப்படி இருக்கும் ரைடு அப்படின்றத வந்து நம்மளுக்கு காமிப்பாங்க. மேலே வரைக்கும் டாப்பில் போயிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நிற்கிதுங்க. நின்றுட்டு அதை அப்படியே அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா மெல்ல அப்படியே சுற்றி தலைகீழாக சுற்றிடுது. இது பார்க்குறதுக்கே அவ்வளவு நல்லா இருந்துச்சு. குழந்தைங்க எல்லாருமே பயங்கரமாக என்ஜாய் பண்ணியிருந்தாங்க இந்த இந்த ரைடில். ஆனால் உடனே வந்து ஒரே ஒரு தடவை தான் சுற்றுறாங்க. அதுக்கப்புறம் கேமே முடிஞ்சிருது. மேலே அந்த டிவியில் தெரிகிற அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இது மாதிரியே தான் அவங்களுக்கும் தெரியும். செம சூப்பராக அந்த கேமையும் என்ஜாய் பண்ணாங்க. நீங்களும் ஒரு தடவை பார்த்துட்டு வாங்க. அதையெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் வந்து ஸ்கை ஃப்ளை அப்படின்ற இதுக்கு வந்து புக் பண்ணியிருந்ததுங்க. இங்கே பாருங்கள், செம்ம சூப்பராக இருந்தது. இதுதான் ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸு. கீழே வந்து எதுவுமே பேஸில் வந்து கீழே ஒன்றுமே கிடையாதுங்க. அடியிலேருந்து காற்று வரும். இப்போ அப்படியே ஃப்ளை பண்ணி மேலே போயிட்டு அப்படியே கீழே இறங்கணும். இதுக்கு வந்து சார்ஜ் வந்து கொஞ்சம் அதிகம்தான். என்னோடய பெரிய பொண்ணுக்காக தான் இதை புக் பண்ணியிருந்தோம். பார்க்குறதுக்கே செம சூப்பராக இருந்தது. இந்த இது வந்து ஏழு வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தான் அலௌடு. இந்த வீடியோவையும் நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நாங்கள் செம சூப்பராக என்ஜாய் பண்ணோங்க.
இது ஒரு இதுக்குள்ளேயே
எங்கே போன ஆளை காணோம். உங்கள் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம இதே போல் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அருமையான இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்க. அது வரைக்கும் நன்றி, வணக்கம், டாட்டா, பாய்.